Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம முருங்கை இலையை வச்சு சூப்பராக ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தி ரெசிபியும் கூட. இது இட்லி, தோசை, வெள்ளை சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa Kitchen யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடானதும் கடலெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஓரளவு நல்லா சூடானதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்ததுக்கு பிறகு பச்சை வேர்க்கடலை ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுக்கிறீங்கன்னா அப்படியே எடுத்துக்கலாம். வேர்க்கடலையும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சு வர மாதிரி இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். இதில் ஒன்றரை டீஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வர மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வேர்க்கடலையை தோல் எடுத்துகிட்டு தான் சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் முதல்லையே தனியாக வறுத்துட்டு தோலை தனியாக எடுத்ததுக்கப்புறமா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஓரளவு வறுபட்டதுக்கப்புறமா நம்ம வேறு தட்டத்தில் மாற்றி வச்சுட்டு திருப்பியும் அதே பேன் எடுத்துக்கலாம். அதே பேன் எடுத்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் தொளிச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துட்டு ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா எண்ணெயில் பொரிப்படுற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். கூடவே அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வணங்கி வர மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியும் இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதங்கி வர மாதிரி நல்லா வணக்கி விடுங்க. இது ஓரளவு இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு இதையும் வேறு தட்டத்தில் மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சதுக்கு பிறகு திருப்பியும் அதே பேன் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் இங்கே ஒரு கப் அளவு முருங்கை இலையை நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு எடுத்துருக்கேன். முருங்கை இலைக்கு ஆயில் எதுவும் சேர்க்கலைங்க. அந்த பேனில் இருக்கிற ஆயிலே போதுமான அளவாக இருக்கும். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரி தான் பண்ணுறோம். இது ஓரளவு தலையெல்லாம் சுருங்கி இந்த அளவு நல்லா வதங்கி வரணும்.
இதனுடைய பச்சை வாசனையெல்லாம் போய் ஒரு மாதிரி நல்லா வறுபட்ட மாதிரி மணம் வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் ரொம்ப தீயறதுக்கு விட்டுறக்கூடாதுங்க. ஓரளவு இந்த மாதிரி வதங்கினா போதும். இதெல்லாம் வேறு தட்டத்தில் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நல்லா ஆறுனதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். நீங்கள் நிறையா தண்ணி விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம முருங்கை இலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வெள்ளை சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு முருங்கை இலையை கீரை பொரியலாக செஞ்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
எங்கள் வீட்டில் குழந்தை.
நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் Nandhu papa கிச்சனை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.